தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வசந்தம் நகர் கிளை சார்பாக இந்த வருடம் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா வசந்தம் நகர் மதரசத்துல் ஹிதாயா வளாகத்தில் நடைபெற்றது. வசந்தம் நகர் கிளை தலைவர் அமானுல்லா தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட நிர்வாகிகள் அஜ்மல், சைவுதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியை முகம்மது ஃபாரூ, அப்துல் கபூர், ரஹமத்துல்லா, சையது இப்ராஹிம் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைத்தனர்.
விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை ஆம் ஆண்டு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் குனியமுத்தூர் வசந்தம் நகர் கிளை தலைவர் அமானுல்லா செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஆர் திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு இதுவரை நிதி ஒதுக்காத நிலையில் நிதியை பெற்று தர தமிழக உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி இந்நிகழ்ச்சி கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் இஸ்லாமிய மாணவ மாணவிகள் கல்வியில் பின்தங்கி இருக்கிறவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலும், மேலும் இன்று சாதிச்சிருக்கக்கூடிய இந்த சாதனையாளர்களை இன்னும் சாதனை புரியக்கூடிய வகையில் அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலுமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசால் ஆர்டிஇ கல்வி திட்டத்தின் மூலமாக தடைபட்டு இருக்கக்கூடிய இந்த கல்வி திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக இது மாணவர்களுடைய பல் படிப்பின் முன்னிறுத்தி இதை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதன் அடிப்படையில் முன்னூறு பேர் மரணமடைந்தார்கள். இந்த நிகழ்ச்சி சோகம் அளிப்பதாக இருந்தாலும் மேலும் அந்த விபத்திற்குண்டான காரணங்கள் என்ன என்று கண்டறியப்பட்டு மேலும் இதுபோல நிகழ்வுகள் நடக்க நடைபெறாமல் இருக்க அரசாங்கம் முயற்சி எடுக்குமாறு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.